வாகனங்கள் விலை குறையுமா குறையுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது தானே. விலை
ஜப்பான் நாட்டில் வானவிலை குறைஞ்சிருக்கு.
ஒரு 250 டேஷ் ஒரு கயஸ் வாகனமும் ரெண்டு டொயோட்டா ஹைலூக்ஸும் வந்திருக்கு.
முதல் கண் நன்றி மிஸ்டர் ஜெஃப்னீஸ் அவங்களுக்கு. ஏன்னா எங்க நன்றி.
மிஸ்டர் ஜப்பானுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே நன்றி தெரிவிக்கிறோம்.
சிஸ்டத்தில் போயிட்டு நாங்கள் சசி கோட் அடித்து பார்க்கும்போது கம்பெனியாலே அந்த ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் ஸோ அந்த எல்லாம் காட்டும். ஒரு வாகனத்துக்கு இல்லை இதில் வந்து நிறைய இருக்குது.
ரைட் ரைட்.
4 கதவு வாரது இருக்குது, 5 கதவு வாரது இருக்குது.
மூன்றாவது தலைமுறையா வாகனங்கள், நாலாவது தலைமுறை, நாலாவது தலைமுறையா வாகன வியாபாரம்.
நாலாவது இன்னைக்கு சாரி 2015க்கு மேலே கொஞ்சம் மைலேஜ் பார்க்குறது ஓகே.
3000 கேட்பீங்க, ஒருத்தர் வந்து இல்லை எங்களுக்கு 2500 கேட்பீங்க.
ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் பார்க்கறதுக்கான கட்டாயம் நீங்கள் இருக்க கம்ஸாக இருக்கட்டும். சூப்பர் ஜிஎல்னு சொல்லக்கூடாதுன்னா இதுலேயே 3 விதமான வரும். ஹையஸ்ட் வேன் எடுக்கும்போது கட்டாயம் ஜிஎல், டிஎக்ஸ் வரும், டிஎக்ஸ், ஜிஎல், சூப்பர் ஜிஎல்னு வரும். அப்போ இது வந்து செக்யூரிட்டி இது பண்ணுறதுக்கு அப்படின்னா சென்சஸ் லாக் பண்ணுறதுக்கு வரது. இது வந்து டர்போ டைம்னு சொல்லுவாங்க. கம்ஃபர்ட் வைஸும் ஓகே, மார்க்கெட் வைஸ்லையும் ரீமார்க்கெட் எப்பயும் இருக்கக்கூடிய மாடல் இது. அதோட பின்னுக்கு நீங்கள் ஸ்பேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சர்க்குலேட்டிங் இன்சைட் அப்படின்னு சொன்னால் அப்போ சீட்டிங் கெப்பாசிட்டி 1 2 கூடும். இது வந்து ஒரிஜினலி ஜப்பானால வருது. கென்வுட் சொல்றது ஒரு ஷார்ட்டுக்கும் லாங்க்கு இருக்க வித்தியாசம் வந்து கிட்டத்தட்ட இன்ச் கணக்கு தான் வித்தியாசம் ஆகும்.
ரைட்.
இதெல்லாம் சூப்பர் ஜிஎலுக்கு மட்டும் தான் இந்த இங்கனக்குள்ள இந்த ஹுட் மட்டும் இப்படி வரும்.
இது ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி எல்லாம் முழுமையாக பார்ப்போம். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் இருபால சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார்சேல். இந்த எஸ்எஸ் கார்சலுக்கு வர பாவித்த புதிய வாகனங்களோட அப்டேட்டை நான் உங்களுக்கு தந்து கொண்டு வரேன். அந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 250 டேஷ் ஒரு கயஸ் வாகனமும் ரெண்டு டொயோட்டா ஹைலூக்ஸும் வந்திருக்கு. ஒவ்வொன்று மென்ன விலை, எவ்வளோ லீசிங் தரணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ எல்லாத்துக்கும் முதல் கண் என்னுடைய பார்வையாளர்களே இனிய காலை வணக்கம். இன்று வந்து 24/10/2025. ஸோ நான் வந்து பாலா ஒரு விஷயம் தெரியுமா, நான் நீங்களும் பெரிய பெரிய ஃபேமஸ் ஆகிட்ட மாதிரி விளங்குது.
மீம்ஸ் என்ன மீம்ஸ்
மீம்ஸ் போடுற அளவுக்கு வளர்ந்துருக்கணும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. பார்வையாளர்களே, மிஸ்டர் ஜஃப்னிஸ் அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருக்காங்க. இனியையும் பாலாவையும் வச்சு கலாய்ச்சி போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப முதல் கண் நன்றி மிஸ்டர் ஜஃப்னிஸ் அவங்களுக்கு. ஏன்னா எங்கள் நன்றி தெரியும்.
மிஸ்டர் ஜப்பானுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே நன்றி தெரிவிக்கிறோம்.
என்ன பியூட்டி அப்படின்னா அது வந்த கைக்கே எனக்கு இவர் சொன்னார், இல்லை இல்லை நம்மளை பீம்ஸ் போடுற அளவுக்கு வளர்த்துட்டோம் சொல்லி. டொல்ஃபின் சூப்பர் GL 102 கட்டை வேணும்னு வந்திருக்கு. அதை விலாவாரியாக என்னுடைய மகனும் பாலாவும் இன்றைக்கி அவங்க வந்து பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம அஸ் யூஷுவல் மாதிரி நாங்கள் ஆமாம் ஆமாம் அந்த ஹைலுக்ஸ் வந்து ரெண்டு வந்திருக்கு பாலா.
ரெண்டு ஹைலுக்ஸுக்கு பார்ப்போம்.
நீங்கள் அன்றைக்கி சும்மா நார்மலாக தான் போட்டு போனோம். இன்றைக்கி விலை வாரியாக கதைக்கலாம்.
நாங்கள்
இன்றைக்கி வந்து எல்லாம் சொல்றீங்க வாகனங்கள் விலை குறையுமா குறையுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது தானே, விலை குறைய போகுது அப்படின்னு. அது எது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பார்வையாளருக்கு ஒரு விளக்கத்துக்காக சொல்கிற இதுங்க. இப்போ வந்து நார்மலாக வந்து இம்போர்ட் பண்ணாங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதமாக வந்து இம்போர்ட்டெல்லாம் ரிலீஸ் பண்ண பிறகு வாகனங்கள் வந்து சடனாக வந்து விலை கூடி, இப்போ அன்ரெஜிஸ்டர் வாகனம் கூட விலை கூடிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நினச்சி நேற்று முந்தானத்து வாகனங்கள் திடீரென்று சடுதியாக விலை குறைந்தது அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடாது, இந்த பாவித்த வாகனங்கள் அல்ல இங்கே, அதுகளுக்கு கூட வந்து சிறிய தழும்பல் நிலை வரக்கூடிய சான்ஸ் கூட இருக்காதுன்னு நான் நினைப்பேன். என்னோட தனிப்பட்ட கருத்து. அன்ரெஜிஸ்டர் புது வாகனங்கள் விலை குறையுது. ஏன்னா வந்து இப்போ வந்து ஜப்பானில் வந்து சில வாகனங்கள் வந்து விலை குறைச்சிருக்கிறாங்க.
ஜப்பான் யென்னுண்ட நாணயத்தின் வீழ்ச்சி, அந்த நாணயத்தின் பெருமை குறைஞ்சிருக்கு. அதால் வந்து அங்கே வாகனங்கள் குறைஞ்சிருக்கு.
ஸோ அதனால் வந்து புது வாகனங்கள், அதாவது பிராண்ட் நியூ ஆர் ரீகண்டிஷன் அங்கே வார வர வாகனங்கள் சிறிய ஒரு விலை தழும்பல் இருக்கலாம். அதே மாதிரி BYD அப்படின்ற ஒரு காருக்கு வந்து நேற்று முந்தாத்து நம்ம சமூக வலை தளங்கள் ஊடாக நான் பார்த்ததுங்க, BYD build your dream அப்படின்ற அந்த கார்கள், BYD China வண்டி வந்து ஏதோ சின்ன டிஃபால்ட், அதனால் நாங்கள் மீண்டும் அதை எடுத்து திருத்தி தரோம் அப்படின்ற ஒரு கதை அரசல் புரசலாகப்படுகின்றது. அதனால சில சைனீஸ் வாகனங்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் கஷ்டம். அப்படி ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக போகிற மாதிரி தான் போய்க்கிருக்கு. ஆனால் வந்து எங்கள்கிட்ட இருக்கின்ற வாகனங்கள் வந்து எப்பயுமே ஸ்டேபிள் நிலை தழும்பாத நிலையில் இருக்கின்ற வாகனத்தை எல்லா சேல்காரங்களும் அப்படி தாங்க எடுப்பாங்க. அவங்களுடைய வாகனங்கள் வந்து யாருமே எடுக்கிறது தோக்க எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பாவித்த வாகனங்களுக்கு பெரிய ஒரு விலை வித்தியாசம் வராதுங்கன்னு நினைக்கிறேன்.
PA 1574 இலக்கமுடைய toyota hilux.
Hilux இது வந்து தாய்லாந்து வந்து அதாவது ஜப்பான் வாகனமாக இருந்தாலும் இதுகளுக்கு வந்து ஹைலுக்ஸுக்கு பதிலாக வந்து 2-3 இருக்குது.
இது எந்த நாட்டானது? சொன்னீங்க தாய்லாந்து தான் ஃபேமஸ்.
ஆமாம், தாய்லாந்து இருக்குன்றது தாய்லாந்தில் வரும், அப்படி இல்லாட்டி யூகேல வரும், அப்படி இல்லாட்டி சவுத் ஆஃப்ரிக்கா வரும். இந்த மாதிரி சில சில நாடுகள் அங்கே வந்து அசம்பிள் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஹைலுக்ஸ் வந்து எப்பயுமே யாருமே வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட் போய் கொண்டு இருக்கின்றது மார்க்கெட்னா வந்து தாய்லாந்து, ரெண்டுமே தாய்லாந்து நாட்டை சேர்ந்தது.
ஓகே, இதில் அதை பார்ப்போம். அதுதான் நாங்கள் ஏற்கனவே போட்டுனாங்கண்ணே.
ஆமாங்க, அது போட்டோம். இப்போ அதில் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா பாலா, இது வந்து 3L, அதாவது வந்து இது வாங்க காட்டுங்க, PD 6583ன்ற நம்பரை உடைய அந்த வண்டி வந்து 3L engine capacity, engine குதிரை வலு கொஞ்சம் கூடினது. இது 2500 cc. அப்போ ஒரு சிலருக்கு வந்து 2500, அந்த 3000 கேட்பீங்க, ஒருத்தர் வந்து இல்லை எங்களுக்கு 2500 கேட்பீங்க. ஸோ ரெண்டு வண்டியுமே இங்கே இருக்கின்றது. இதனுடைய விலை வந்து நாங்கள் விற்கின்ற விலை ஆரம்ப விலையை வந்து 1,06,00,000 தான் சொல்கிறோம். இதுக்கு 2.5க்கு 3Lக்கு வந்து ஆரம்ப விலையை 1.12 சொல்லுகிறோம் பார்வையாளரே.
ராயன் மகன் ஹர்சன் நிற்கிறார். இந்த வாகனங்களை பற்றி ஹர்சன் சொல்ல போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே 250 டேஸில் உள்ள ஒரு கயஸ் வாகனம் இருக்குது.
இதனா டொயோட்டால ஹையஸ்ட்னு சொல்கிறது. ஹையஸ்ட்லானா நிறைய மாடல்ஸ் வரும், ஷார்ட் வரும், லாங் வரும். அதை வந்து தெளிவாக சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு short model vehicle, 2L engine கொண்டது.
2L engine
2L engine கொண்டது, சூப்பர் ஜிஎல்னு சொல்லுவாங்க.
சூப்பர் ஜி.
அப்போ சூப்பர் ஜிஎல்னு சொல்லக்கூடாதுன்னா இதுலேயே மூணு விதமான வரும். இப்போ ஹையஸ்ட் வேன் எடுக்கும்போது கட்டாயம் ஜிஎல், டிஎக்ஸ் வரும். டிஎக்ஸ், ஜிஎல், சூப்பர் ஜிஎல்னு வரும். டிஎக்ஸ்னு சொல்லிட்டு கட்டாயம் மேனுவல் கியர் தான் வரும்.
Right right அது பழசாக இருக்குது, பழைய ஆண்டு.
கட்டாயம் வரும்போது மேனுவலோட வரும். ஓ ஆண்டுன்னு இல்லை, டிஎக்ஸ் மேனுவல் அதில் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் குறைவாக வரும்.
ரைட் ரைட்
ஜிஎல்னு சொல்கிறது ஆட்டோ கியர் வரும், அதில் கொஞ்சம் நார்மல் ஃபீச்சர்ஸ் இருக்கும். பை the way super ஜிஎல்னு சொல்லும்போது கட்டாயம் அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதில் வந்து எப்படி அட்வான்ஸாக வந்துருக்கும், கொஞ்சம் ப்ரீமியமாக வந்துருக்கும்.
கூட. ரைட், Okay okay.
அப்போனா இன்டீரியர் பார்த்தா இன்டீரியர் என்னை பொறுத்த வரைக்கும் நார்மல் நல்லா இருக்குது.
Then next thing வந்து சூப்பர் ஜிஎல்னு சொல்லக்கூட கட்டாயம் வந்து ஷட்டர்ஸ் எல்லாம் பவர் ஷட்டர்ஸ் தான் மெயினாக வரும். எப்படியும் ஷட்டர்ஸ் வந்து பவர் ஷட்டர்ஸ் தான் வரும். அதுக்கடுத்து நீங்கள் சூப்பர் ஜிஎல் பார்க்கும்போது கட்டாயம் ஏசி டைப் வந்து டுவல் ஏசி வரும்.
Right right.
முன்னுக்கு இது ஃப்ரண்ட் ஏசின்னு சொல்லுவாங்க. அதோட இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் டுவல் ஏசி வந்து கம்பெனியால் வரது. இப்போ எல்லாம் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இப்போ எல்லாம் செஞ்சுட்டாங்க. பை the வே இப்போ ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் சிலவங்க என்ன சொன்னா ஜிஎல் டைப்ல சூப்பர் ஜிஎல்னு சொல்லி எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. இதே மாதிரி செய்யலும். பை the way system இருக்குது தானே. இப்போ சிஸ்டத்தில் போயிட்டு நாங்கள் சசி கோட் அடிச்சு பார்க்கும்போது கம்பெனியாலே அந்த ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் ஸோ அந்த எல்லாம் காட்டும்.
அது கார்டு.
ஒரு வாகனத்துக்கு இல்லை இதெல்லாம் இதில் வந்து நிறைய இருக்குது.
ரைட் ரைட்.
4 கதவு வாரது இருக்குது, 5 கதவு வாரது இருக்குது. பொதுவாக 5 கதவு கொஞ்சம் ரீமார்க்கெட் குறவுன்னு அப்படின்னா மக்களாக உருவாக்கி கொண்டு தான். பை the வே 5 கதவு இருக்குதா சுகம், அதையும் காட்டும் அதில்.
ஆமாம்.
இப்போ சூப்பர் ஜிஎல்னு சொல்ல கட்டாயம் 4 கதவு தான் வரும்.
ரைட் ரைட். சரி சரி. அது மாதிரி பின் சீட் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளா 11 பேர் போகலாமே.
ஓமா, நார்மலி போகலாம்.
11
இப்போ பலமையாக நிறைய மக்கள் வந்து நினைக்கிறது ஷார்ட் மாடல்னு சொன்னால் அதுவும் பொதுவாக இங்கே இது நான் இந்த பக்கம் பார்த்தோன்னு சொன்னால் ஷார்ட் மாடலுக்கு வந்து ரீமார்க்கெட் குறவுன்றாங்க. நான் குறவுன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னா ஷார்ட்டுக்கும் லாங்க்கு இருக்க வித்தியாசம் வந்து கிட்டத்தட்ட இன்ச்சு கணக்கு தான் வித்தியாசம் ஆகும்.
ம். Right right.
அதுல 2.5 மீட்டர் வரும், 2.8 வரும்.
3 தான் இருக்கு.
சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சீட்டிங் கெப்பாசிட்டி மாறிப்படும்.
Okay okay.
Seating capacity short மாடலுக்கு 9லேருந்து 12 மட்டும் வரும்.
இதுக்கு 12.
9லேருந்து 12 மட்டும் வரும்.
இதுக்கு
மற்றதுல 12லேருந்து 15 தொடக்கம் வரும்.
ஓகே.
அப்போ சீட்டிங் கெப்பாசிட்டி 1 2 கூடும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஷார்ட்டுக்கும் லாங்குக்கும் நான் கம்பேர் பண்ணும்போதுன்னா கிட்டத்தட்ட இப்போ மார்க்கெட் ரேஞ்சில் பார்க்கல ஒரு லட்சக்கணக்கில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க லாங் மாடல் எடுத்தா தான்.
ரைட்.
இப்போ வீட்டு பாவனைக்கு எடுக்கிறவங்களுக்கு ஷார்ட் மாடல் வந்து உகந்தது. ஏன்னு சொன்னால் வீட்டு தேவைக்குனால அதுவும் சேம் தான்.
கணக்காக இருக்கும். ம்.
என்னது
ஃபேமிலியாக போகிறதுக்கு, அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் போகிறதுக்கு அந்த இது கணக்கு
ஓகே. பை the அவங்களுக்கு ஒரு ஹையர் ஓட்டுறவங்க தான் லாங் பொதுவாக பார்ப்போம், லாங் மாடல் பார்ப்பாங்க. வீட்டு தேவைக்கு இருக்க ஷார்ட் மாடலே தாராளம் காணும்.
காணும் மிச்சம்.
ஏன்னா ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வித்தியாசப்பட போகுது. ஆனால் அதுக்கப்புறம் 2L engine சொல்லக்கூடாதுன்னா 2Lன்னு சொன்னால் 2 லிட்டர்ஸ் இல்லை, 2 அப்படின்னா 2000 சிசி வராது, 2.5 வரும், 2400 சொச்சம் வரும்.
ம். ஆ.
அப்போ என்ன நினைப்பாங்க, 2 அந்த இன்ஜின் இழுக்காதான்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, அது நல்லா வேலை செய்யக்கூடிய மாதிரி தான் இன்ஜின் வந்து.
ரைட்
ஆனால் பொதுவாக இப்போ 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 ஸ்ரீலங்காவில் போகிற காலகட்டங்களில் ஷார்ட் மாடலுக்கு வந்து மார்க்கெட் இல்லைன்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்ணுறான். அப்படி ஒன்று இல்லை. நான் உண்மையை சொல்ல போனால் எல்லாம் ஒரு வாகனம் தான்.
ரைட் ரைட்.
சீட்டிங் கெப்பாசிட்டி மாறி பண்ணும். இப்போ பேசஞ்சர் வெஹிக்கிள் இப்போ யாரும் சரி ஹையர் ஓட்டுறவங்களுக்கு லாங் உகந்ததாக இருக்கும்.
ம்.
வீட்டு பாவனை இதுகளுக்கு செய்கிறவங்களுக்கு ஷார்ட்கள் தாராளம் போதுமா.
மற்ற இப்போ வந்து டீசல் பானை அப்படி ஜிஎலுக்கும் சூப்பர் ஜிஎலுக்கும் டீசல் பானை என்ன மாதிரி
ஜிஎல் சூப்பர் ஜிஎல் பார்க்கல டீசல் பாவனை எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஒன்றே தான் இருக்கும்.
இன்ஜின் கெப்பாசிட்டி மாறி பண்ணுவோம். இப்போ எப்படி சொல்றது, இதுல நிறைய மாடல் வந்துச்சு.
ஆ ரைட்.
102ன்னு வந்துச்சு ஆரம்ப கட்டத்தில். 102 ஷார்ட் மாடல், 102ன்னு வந்தால் ஷார்ட் மாடல் வரும். அதுக்கப்புறம் 103ன்னு வரும். அதில் 3 லிட்டர் இன்ஜின் வரும். இப்ப முதல்ல வந்து 2 லிட்டர் அப்படின்னா 2.5 லிட்டர் வரும்.
ம்.
3L engine சொல்லக்குள்ள 3000 சிசி வரும்.
ரைட் ரைட்.
அப்போ அதில் 3L கொஞ்சம் ஒர்க் பண்ணால் இதுகள் கொஞ்சம் ஒர்க் பண்ணும். இது டீசல் 2L engine வந்து செய்யும்.
சரி சரி. ரைட்.
அதுக்கப்புறம் 5L இன்ஜினும் வந்தது இருக்கு.
பையன்.
5L அதுதான் கடைசி 172ல தான் 5L engine வரும்.
ரைட் ரைட் ரைட்.
அதுகள் கொஞ்சம் நார்மலாக தான் மார்க்கெட் கூட இப்பெல்லாம் 1 கோடி தாண்டி மேல் நிற்கும்.
மார்க்கெட் கூட மேலே நிற்க எல்லாமே. ரைட் ரைட். இதில் சீட் பிளான்ல பாருங்க அப்படி நல்லாவே இருக்குது. ரொட்டேட் தானே?
ஓ, இது அட்ஜஸ்டபிள் சீட் தான். ரொட்டேட்டபிள் வராதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
இது
நெக்ஸ்ட் திங் என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு சூப்பர் ஜிஎலுக்குன்னா கட்டாயம் இந்த ஹுட் மட்டைகள் இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் சூப்பர் ஜிஎலுக்கு மட்டும் தான் இந்த இங்கனக்குள்ள இந்த ஹுட் மட்டும் இப்படி வரும்.
ரைட் ரைட் ரைட்
அதெல்லாம் இப்போ செய்கிறாங்க. கட்டாயம் நீங்கள் ஒரு வாகனத்தை எடுக்கும் போது சூப்பர் ஜிஎலா ஜிஎலான்னு பார்க்கறதுக்கு நீங்கள் சிஸ்டம் போட்டு பார்க்கறது பெட்டர். சிஸ்டம் இருக்குது போட்டு பார்க்கறதுக்கு.
ஓகே. ஆ ஆ
ஆனால் அதுக்கு சின்ன சின்ன வித்தியாசம் தான். அதெல்லாம் சூப்பர் ஜிஎலுக்கு இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் மட்டும் வித்தியாசம் படும்.
இது அப்புறமா ம்
ஆனால் இது இப்போ செஞ்சு கொள்ளலாம். ஆனால் இப்போ நார்மலி ஒரு டிஎக்ஸ் ஒரு சிலாக்கள் வந்து மேனுவல் ஓட விரும்புவாங்க. மேனுவல் ஓட விரும்புவங்களுக்கு டிஎக்ஸ் டைப், டிஎக்ஸ்ல மேனுவல் தான் வந்தது.
ம் ரைட் ரைட்
அதையும் கன்வெர்ட் பண்ணதும் இருக்குது.
ஆமாம்.
அது கொஞ்சம் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தரை கூட்டி போவோம் கட்டாயம் வண்டி வேண்டும் போது அவங்களுக்கு தெரியும். ஒரு முக்கியமாக ஒரு ஹையஸ்ட் வேன் பாவிச்சவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கும். அதுவும் வாகனத்தை நல்லா தெரிஞ்சவங்களை கூட்டி போவோம். சிலவங்க வருவாங்க, வாகனத்தை பற்றி தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டி கொள்வாங்க.
ம்
அதனால கட்டாயம் ஒரு நல்ல மெக்கானிக் கூட்டி போய் பாருங்க. ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தனை கூட்டி போவோம். வாகனம் எடுக்கும்போது கட்டாயம் உதவியா இருக்கும்.
இது எத்தனை பதிவு?
இதென்ன 1993 உற்பத்தி செஞ்சு 1997 பதிவு பண்ணது.
ரைட்
லேட் ரெஜிஸ்டர். பொதுவாக இந்த மாடலில் வந்து 56 57 தான் வரும். ஆனால் இது இந்த நம்பர் வந்து 250 கொண்டது.
ஓகே. ഇതിൻ്റെ ரைட் ஓகே.
ஒரு ஃபேமிலி யூஸுக்கு நல்ல உகந்த வெஹிக்கல்.
ഇതിൻ്റെ விலை என்ன?
இதில் ஆரம்ப விலையான 75 லட்சம் சொல்கிறோம். வாங்க வந்து பாருங்க. இன்ஜின் வளம் என்ன பொறுத்து நல்லா இருக்கு. மெக்கானிக் கொண்டு வந்து பாருங்க. ஒரு சிஸ்டமை பாருங்க. சிஸ்டம் போட்டுனா ஒரு நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி வேல்யூவேஷன் எடுத்து போட்டு பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா விலைகள் கொஞ்சம் பேசி தரலாம்.
லீசிங் இல்லாமல் இருக்கிறேன்.
லீசிங் டைம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இனி தான் வேல்யூவேஷன் போட்டிருக்கேன். லீசிங் சாதாரணமாக இதுக்கு ஒரு எப்படியும் 40 லட்சம் நார்மல் எடுக்கலன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கணும், அதை விட கூட எடுக்கலாம் இருக்கலாம்.
ரைட் ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு toyota hilux இருக்குது. அந்த ஹைலுக்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்தாங்க. இதில் இன்னும் ஒரு புதுசாக ஒரு ஹைலுக்ஸ் இருக்குது. இது ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி எல்லாம் முழுமையாக பார்ப்போம். முதலாவது PA 1574 இருக்க முடிய toyota hilux. இது என்ன மாதிரி?
இதெல்லாம் ஹைலக்ஸ் விகோன்னு சொல்கிற மாடல்.
ம்
இப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணுறேன். நார்மலி ஒரு கம்பேரிசன் பண்ணுறேன். அது 3 லிட்டர் இன்ஜின் வரும் அப்படின்னா அது 3000 சிசி கொண்டது. இது 2.5 2500 கொண்டது. நெக்ஸ்ட் திங் என்ன பார்த்தீங்கன்னா அது வந்து ரீகண்டிஷன் சொல்றது.
ஆ ரெண்டாவது ரீகன்சர்.
ரீகண்டிஷன் சொல்றதுன்னா பொதுவாகவே ஜப்பான்ல ஆல்ரெடி ஓடி இலங்கை நாட்டுக்கு கொண்டு வந்து இங்கே பதிவு செய்வாங்க. அது ரீகண்டிஷன் சொல்றது.
சரி சரி.
இது பிராண்ட் நியூன்னு சொல்றது.
ஆ பிராண்ட் அப்படியே.
ஓ, இது பிராண்ட் நியூன்னு சொல்றதுன்னா அங்கேருந்தே புத்தம் புதிதாக வந்து ஸ்ரீலங்கால வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஓட register பண்ணி அப்போ ஓடப்படுறது.
ஓகே ஓகே ரைட் right right. அப்போ இதுக்கு தான் மார்க்கெட் கூட.
இது ஏற்கனவே ஓடி இருக்கும். இங்கே ஓடுறது.
ரைட், இதுக்கு தான் மார்க்கெட் கூட விரும்புகிற கூட.
அப்படி இல்லை, நான் ரீகண்டிஷனுக்கு பார்க்கும்போது கட்டாயம் அதுலேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ஆ ஆ
ரீகண்டிஷன் வெஹிக்கல்ல எல்லாத்துக்கும் அது உகந்ததில்ல. இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ரீகண்டிஷன்ல கொஞ்சம் ஆப்ஷன் கூட வரும்.
ரைட். இப்போ ஹைலுக்ஸை பொறுத்தவரையில் தாய்லாந்து தான் விரும்புகிற கூடண்ணே,
தாய்லாந்து தான் நார்மலி அல்ல, இது ஹைலக்ஸில் பொதுவாக தாய்லாந்து வரது இருக்கு, யூகே யுனைடெட் கிங்டம் வரது இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா வரது இருக்கு. அதில் ஒன்றாவது கொஞ்சம் தாய்லாந்து தான் கொஞ்சம் மார்க்கெட் பிடிச்சிருக்கு.
விரும்புகிற கூட.
அது
ரைட் ரைட். இது தாய்லாந்தா?
ரெண்டும் தாய்லாந்து தான், ரெண்டும் தாய்லாந்து, ரெண்டும் தாய்லாந்து.
ரெண்டும் தாய்லாந்து கடை, ரெண்டும் தாய்லாந்து. ஓகே சரி.
இப்போ இதில் இன்டீரியர் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எல்லாமே வந்து ஒரிஜினலாக தான் இருக்குது. அந்த ஒரிஜினலி இது வந்து கிரேஷ் இன்டீரியர். இதில் பொதுவாக பேஜ் கலர் வரும், கிரே கலர் வரும்.
ஆமாம், அந்த ரெண்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நார்மலி வாரது. இந்த செட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கென்வுட்டால வருதுண்ணா. இது வந்து ஒரிஜினலி ஜப்பானால வருது. கென்வுட் சொல்றது ஒரு சவுண்ட் சிஸ்டத்திலே ஒரு நல்ல பிராண்டட் ஒன்று, பிராண்டோட ஒரிஜினலி கம்பெனி ஃபிட்டட் இது.
நல்ல பிராண்ட். ஓ ம்
காலப்போக்கில் இப்பெல்லாம் வர ஆண்ட்ராய்டு எல்லாம் அது சைனீஸ் அது இது வருது. பை the இதெல்லாம் ஜப்பான்ல ஒரிஜினலாக வந்தது. Then next thing என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி. இது ஏசி ஒர்க் பண்ணுறது. இது ஆல்ரெடி நான் ஒரு பழைய வீடியோவில் அப்பா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏசியில் இங்கே ரெண்டு சிம்பிள் இருக்கும் மேடம். நிறைய பேர் அது பொதுவாக யூஸ் பண்ணுற கூறவு. பை the இது என்னத்துக்கு இருக்குன்னு சொன்னான்னா இது வந்து சர்க்குலேட்டிங் இன்சைட் அப்படின்னு சொன்னா ஏசி காத்து வந்தோன்னா உள்ளுக்கே தான் சர்க்குலேட் ஆகி இருக்கும், வெளியே பட்டு சம்பந்தம் இருக்காது, வெண்ட் அடைக்கிறது.
ரைட் ரைட்
அப்ப இதுல போட்டு செய்யும் போது என்ன, இது வந்து எப்படின்னா ஒரு சூடான காலத்துக்கு, ஏன்னு சொன்னா வெளியே சூடா இருக்கும் என்னன்னா, அப்ப இந்த பக்கம் போட்டு ஓடினால் என்ன நடக்கும்னு சொன்னா ஏசி வந்து உள்ளுக்கே சர்க்குலேட்டிங் கூலிங் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் ஒரு நீ இதே ஒரு மழை காலத்துல அப்படி இருக்கும்போது ஏசி பெருசா தேவைப்படாது, நார்மல் இருந்தா காணும். அப்படி இருக்கும்போதுன்னா நீ இதை இந்த பக்கம் போட்டீங்கன்னு சொன்னால் வெளியே இருந்து வார காத்தையும் அது சர்க்குலேட் பண்ணி தரும் ஓரளவு. அப்ப அப்படி இருக்கும்போது பெட்ரோல் பாவனை கொஞ்சம் மற்றதை பார்க்க இது கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ரைட் ரைட்
அது வெயில் காலத்துக்கு உகந்தது அல்ல, அதே மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
சரி. இதுக்கு பின்னுக்கு சீட் பழங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி சீட் பழங்கள்லாம் நல்லாவே இருக்குது, நல்ல கண்டிஷனாகவே இருக்குது.
பின்னுக்கு நல்லா கம்ஃபர்டாக போகக்கூடிய மாதிரி இருக்கும்னா நல்லா ஒரு சாஞ்சு ஆறாமறையா போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ சிலவங்க எப்படின்னா ஒரு வாகனமும் வீட்டுக்கு தேவையா இருக்கும், அதோட வாகனத்துல என்ன சரி அவங்களுக்கு தேவையான சாமான்களை ஏற்றி கொண்டு போற மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு இந்த வாகனம் உகந்தது. ஏன்னு சொன்னா கம்ஃபர்ட் வைஸும் ஓகே, மார்க்கெட் வைஸ்லையும் ரீமார்க்கெட் எப்பயும் இருக்கக்கூடிய மாடல் இது. அதோட பின்னுக்கு நீங்க ஸ்பேஸை பார்த்தீங்கன்னு சொன்னா நெக்ஸ்ட் டைம் பின்னுக்கு இதில் பார்த்தால்
இது காட்டுங்க. இதுக்கு வந்து சாமான் நிறைய கொண்டு வரலாம் வேணா, பெரிய
பொதுவாக இன்ஜினியர் இப்போ ஒரு ஃபேமிலியில் இன்ஜினியர்ஸ் இருக்கவங்களுக்கு இது பொதுவாக இன்ஜினியர்ஸ் கூட பாய்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு இது இருக்கும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சாமான்களை ஏற்றிட்டு போகிற மாதிரி. அப்போ உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் வரும்.
பெரிய கெப்பாசிட்டி ஒன்று
ஒரு வீட்டு ட்ரிப்பாக இருக்கட்டும், ஒரு வெக்கேஷன் போகிறதுக்கு உங்களுக்கு தேவையான சாமானை எடுத்துக்கலாம்.
எல்லாமே வச்சு லாக் பண்ணலாம் வேணா. ம்
அதை தவிர இப்போ இதுகள் இது ஹுட் வந்து மூடி இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு நீ ஒரு ரஃபா ஹார்ட்லியா யூஸ் பண்றேன்னு சொன்னா நீங்க இது ஓப்பன் எடுத்து போட்டு ஒரு தெரியும் அந்த வெசாக் டைம்ல எல்லாம் போவாங்களே, நான் பின்னுக்கெல்லாம் ஆட்கள் உட்காந்து அப்படியும் போக முடியும்.
எடுத்து சீட்லாம் அடிக்கிற மாதிரி ரைட் ரைட் ரைட். இதான் கூட அந்த கச்சேரிகள் மற்றது ஆளுநர் ஆஃபீஸ்லாம் அதில் பாய்க்க விடும். இந்த வாகனம் தான் பாய்க்க விடும்.
கட்டாயம் ஒரு அந்த ரோட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க.
இதான் கூட.
ஏன்னா இந்த வெஹிக்கிள் வந்து ரஃபா யூஸ் பண்ணிடணும். இப்போ சாதாரணமாக நீ ஒரு கோடிக்கு ஒரு எக்ஸியோவா இருக்கட்டும், அது மாதிரி ஒரு வெஹிக்கிள் எடுத்து அதெல்லாம் சாஃப்ட் யூஸ்.
ம்
ஒரு ஹைவேல போகிறது நல்லா இருக்கும்.
ம்
பை the வே இதுவெல்லாம் கரடு முரடான ரோட்ல போகலாம். 4 வீல் டிரைவ், மேடு பள்ளம் பார்க்க நல்ல ஒரு என்ன சொல்ற ஒரு பயங்கரமா உழைத்து கொடுக்கும்.
ரைட் ரைட்
இன்ஜின் நல்லா தரமா இருக்கும். அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த சொக்கட்டா இருக்கட்டும் இதா இருக்கட்டும் நல்லா இது ஒன்று பண்ணி கொடுக்கும்.
ரைட் ரைட் அப்போ
இதுக்கான டீசல் இன்ஜின் வரும். உங்களுக்கு டீசல் சாதாரணமான 11ல இருந்து 13 மட்டும் வேலை செய்யும்.
ரைட் ரைட்
ஏன்னா இது வந்து பெரிய இன்ஜின் தானே.
ஆமாம்.
அப்போ அதனால பெருசாக இதில் இது பார்க்க முடியாது. ஏன்னா டர்போ வரும்.
ரைட்டு
டர்போ வேகமாக இருக்கட்டும், வாகனம் வந்து முரட்டுத்தனமாக போகக்கூடியதாக இருக்கும்.
ரைட்.
பாப்போம் இன்ஜின் உங்களுக்கு பார்ப்போம்.
ஆ
இப்போ இதென்னா ஹுட் ஸ்கூப்புன்னு சொல்கிறது. ஹுட் ஸ்கூப்புன்னு மெயினாக இது வந்த ரீசன் என்னன்னா டர்போக்கும் இன்டர்கூலர்ஸுக்கும் இது வரும். அப்போ ஒரு டர்போ சார்ஜ்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வாகனத்தில் வேகம் போகுது, அதை விட கொஞ்சம் டர்போ பண்ணி கொடுக்கும்போது வெளியே இருக்க காற்றை இழுத்தன்னா இன்ஜின் லுக்கு பண்ணி அது ஒரு மெக்கானிசம் நடக்கும். லுக் டர்போ இழுத்து டர்போ சார்ஜ்னு சொல்லுவாங்க.
கூலாக இருக்கும்.
இழுத்து கொடுக்க நோஸ் கட் வைப்பாங்க. நோஸ் கட்டு சாரி ஹுட் ஸ்கூப் வைப்பாங்க.
ரைட்.
அப்போ அது வந்து கட்டாயம் இன்டர்கூலர்ஸுக்கும் டர்போக்கும் தான் அந்த மாதிரி இது வரும்.
ஓகே. Hilux இந்த போனர் நீட் அண்ட் க்ளீன் சூப்பராக இருக்கிறேன்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையை சொல்கிறது தான், ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் பார்க்கறதுக்கான கட்டாயம் நீங்கள் இருக்க கம்ஸை இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பனியை வார இந்த துண்டுகள்லாம் இன்கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் ஆகினாலும் திருப்பி அதே நிலைமை கொண்டு வர இல்லை. ஏன்னு பார்த்து நிறைய இது பாருங்க, நிறைய ஒரு எப்படி ஒரு நோட்ஸில் வச்சிருப்பாங்க தெரியுமா, இதெல்லாம் என்னது ஒரு 1000 தாளில் ஒரு உள்ளுக்கால கள்ள நோட் கண்டுபிடிக்கிறதுக்கு மாதிரி வச்சிருப்பாங்க.
ஓ ஓ
அது மாதிரி நிறைய இல்லை, அது என்ன சொல்றதுனால கண்டுபிடிக்கிற வழின்னு சொல்றது ஒரு வளைவு நெளிவுல வச்சிருப்பாங்க.
கண்டுபிடிக்கிற வழியில.
சரியா சொல்ல தெரியல வார்த்தை எனக்கு.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அப்படி இருக்கும்போது கட்டாயம் இது ஆக்சிடென்ட் எல்லாம் ஆயிருந்துன்னு சொன்னா இந்த பழைய நிலைமை கொண்டு வர முடியாது.
சரி சரி.
இப்போ அதை நீங்க பார்க்கலாம். தென் என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் ரூமெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
இது என்ன இன்ஜின் சொல்கிறேன் இதை?
இது வந்து 2KD engine சொல்றது. இந்த இன்ஜின் ரகம் ஒரு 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 பேருக்கு 2KD engine. அப்போ 2.5 litres 2.5 இதை கொண்டு இன்ஜின் ஒன்று வரும்.
ரைட். ஓகே. toyota hilux இதுல விலை என்ன?
இதில் ஆரம்ப விலையானா 1,06,00,000 சொல்கிறோம். வேல்யூவேஷன் படி இதுக்கு 1,20,00,000 வந்திருக்கு. பை the வே எங்களோட விலை வந்து 1,06,00,000. உங்கள் லீசிங் போடுறேன்னு சொன்னால் சென்ட்ரல் ஃபினான்ஸில் உங்களுக்கு 84 லட்சம் மட்டும் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி ஓகே. அடுத்த பாப்போம். ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ கொஞ்சம் மேலோட்டம் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா PD 6583 இலக்கமுடைய toyota hilux என்ன மாதிரி?
இதை நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் நார்மலி பார்த்துருப்போம். பை the வே நான் சொன்னது அதில் விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன் வேணும் காட்டிவிட்டேன்.
ரைட் ஓகே.
ரீகண்டிஷனுக்கும் பிராண்ட் நியூக்கு வர ஆப்ஷன்ஸ் காட்டிடலாம்.
சரி.
இப்போ நீங்கள் இதே எடுத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பேஜ் இன்டீரியர்னு சொல்கிறது, உங்களுக்கு வந்து பேஜ் கலராக தான் இருக்கும். ஆல்சோ இது வந்து ஒரு டீக்கில் செஞ்ச அந்த ஒரு மோடிஃபை பண்ணப்பட்டிருக்கு இந்த துண்டெல்லாம். அதுவும் இல்லாமல் இதில் இருக்க ஸ்பெஷல் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் முதல்ல பிராண்ட் நியூக்கும் ரீகண்டிஷன்ல இந்த ஸ்பெஷல் கொஞ்சம் மாறிப்படும். அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கிட்டு கொஞ்சம் இதில் பவர் மிரர் வரும். உங்களுக்கு மிரரை வந்து மிரரை வந்து நீங்கள் கையால் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா விளங்கும். அதுக்கப்புறம் இந்த செக்யூரிட்டி பை அந்த வெஹிக்கிளுக்கு இதெல்லாம் பேனல்ஸ் வரும். பை the வே அதை நாங்கள் வேற ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
ரைட்டு,
இது வந்து கம்பெனியால் வாரது தான். அப்போ இது வந்து செக்யூரிட்டி இது பண்ணுறதுக்கு அப்படின்னா சென்சஸ் லாக் பண்ணுறதுக்கு வாரது. இது வந்து டர்போ டைமர்னு சொல்லுவாங்க. தென் இது சீட் ஹீட்டர்ஸ், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் வரும்.
சரி,
கொஞ்சம் இதே உள்ள இன்டீரியர் வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும். அதை விட
முதல்ல சொன்னேன் நான், அது ஜிஎலுக்கும் சூப்பர் ஜிஎலுக்கும் இருக்கும் மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இது அப்கிரேட் பண்ணி வரும்.
அதை மாதிரி தான் இது கொஞ்சம் கூடவா இருக்கும். ரைட்டு,
அதுக்கேற்ற விலைகள் மாறிப்படும்.
சரி. இதுண்ட சீட்டிங் பீஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு வேணா ரெண்டுக்கும் ரெண்டு
ரெண்டு ஸ்பீட் எல்லாம் ஒன்று தானே. கலர்ஸும் வேற கொஞ்சம் அந்த கொஞ்சம் வடிவமைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இருக்கும். மற்றபடி கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், டீசல் பானை இது 3 லிட்டர் இன்ஜின்.
டீசல் பாவனை எல்லாம் உண்டு தான். ஆ
அப்படி இருக்கக்குள்ள டீசல் வந்து அதை விட கொஞ்சம் குறைவாக தான் விலை குறைவாக தான் செய்யும்.
குறைவாக. ஓகே,
ஏன்னா 4 வீல் டிரைவ் தானே இது வந்து 4 வீல் டிரைவுக்கு வரது.
ரைட் ரைட்,
ஸோ அதனால இதுக்கு வந்து உங்களுக்கு சாதாரணமாக அதில் ஒரு 11லேருந்து 13ன்னு சொன்னால் இதுலேருந்து 8லேருந்து 8 to 11 மட்டும் வேலை செய்யும். அது ஓட்டத்தை பொறுத்து மாறிப்படும்.
சரி சரி சரி, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்குமே ஒரு பெரிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது பின்னுக்கு. பூட் பேஸ் சொல்லலாமே, பூட் பேஸ் கெப்பாசிட்டி வந்து பெருசாக இருக்குது பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு தேவையான உங்களை சொன்ன மாதிரி தான் தேவையான செஞ்சு கொள்ளலாம்.
அதே மாதிரி செய்யலாம். ரைட், ஓகே. இந்த ஹைலக்ஸ் நம்ம என்ன விலை?
இதனா இதில் ஆரம்ப விலை 1,12,00,000 சொல்கிறோம்.
அது வந்து 1 கோடி 6 லட்சம், இது 1 கோடி 12 லட்சம்.
6 லட்சம், இது 1,12,00,000. ஆல்சோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நான் ரீசென்ட்லி பார்த்தது இப்போ இந்த வெஹிக்கிளாக இருக்கட்டும் எல்லா வெஹிக்கிளுக்கும் மைலேஜ் வந்து பார்க்குறாங்க. பழைய வாகனத்துக்கு சிலவங்க கேட்குறாங்க என்ன மைலேஜ் ஓடி இருக்குன்னு சொல்லி.
ஓடி காண்டு.
இப்போ இந்த தனிப்பட்ட கருத்தை என்னன்னா மைலேஜ் வந்து இப்போ பொதுவாக இதுகளாக இருக்கட்டும் சாதாரணமாக ஒரு பழைய வெஹிக்கிள் 2015க்கு மேலே கொஞ்சம் மைலேஜ் பார்க்குறது ஓகே. ஏன்னா அப்பயே ஒரு 10 வருஷம் ஓடி இருக்கும் வாகனம்.
ஆமாம்,
இப்போ அதுக்கு முதல் வந்து மைலேஜ் பார்க்குறது வந்தான்னா உண்மையை சொல்ல ஒரு புத்திசாலித்தனம் இல்லை, அது குறவு. ஏன்னு சொன்னால் பொதுவாகவே வாகனம் ஓடுமாண்ணா எவ்வளோ தான் இருந்தாலும் ஒரு வருடத்துக்கு ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓடினாலும் எவ்வளோ பெருசாக ஓடி இருக்கும்.
அதாவது இப்போ எல்லாம் சுற்றிடுவாங்க, மீட்டர் சுற்றுவாங்க. நான் கூட
மீட்டர் சுற்றுற இப்போ தான் நான் எல்லா இடத்துலையும் அது இருக்கேன். அப்போ அதனால நான் மைலேஜ் வந்து மெயினாக பார்க்கணும்னா வெஹிக்கிளில் கண்டிஷன் பார்க்கணும். வெஹிக்கிளோட கண்டிஷனும் இன்ஜின் கண்டிஷனும். அது மெக்கானிக் ஒரு ஆள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஃபுல்லாக பார்த்தணும். அதோட மைலேஜ் வந்து மன திருப்திக்காக மைலேஜ் வேண்டி வேலை இல்லைண்ணா.
பார்க்குறேன்.
இப்போ சிலவங்க வந்து உண்மையாகவே ஒரிஜினல் மைலேஜாக கொடுப்பாங்க.
ரைட் ரைட்டு.
ஆனால் என்ன நினைப்பாங்க, ஐயோ இவ்வளோ ஓடிடுச்சான்னு. ஆனால் உண்மையாக அது ஒரிஜினல் மைலேஜாக இருக்கும்.
அதான்
அப்போ இன்ஜின் திருத்தங்கள் இப்போ சிலாக்கள் மைண்டில் இருக்குன்னா 2 லட்சம் ஓடுனாலே இன்ஜின் திருத்த வேண்டி வரும்.
அதான்.
அப்படி இல்லைண்ணா, இன்ஜினை யார் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணி பாவிச்சாவோ அவங்களுக்கு நல்ல கனால் பாவிக்கலும்.
அது பாவிக்க ஆளாக போகிறது. ரைட் ரைட்டு, ஓகே. நாங்கள் இது ரெண்டையும் பார்த்துட்டோம். അതിൻ്റെ விலை சொல்லிட்டோம். അതിൻ്റെ விலை நாங்கள் கடைசி சொல்லிவிடுவோம் கைசுண்ட.
ஹையஸ்ட் விலைன்னா ஆரம்பியில் 75 லட்சம்.
சரி,
இந்த ஹைலக்ஸ் உங்களுக்கு 1,06,00,000 தரலாம்.
1 கோடி 12.
அது 1,12,00,000 தரலாம்.
ஓகே. இப்போ வந்து நேற்று முதல் நாள் வந்த கதை வந்து வாகனங்கள் பண்டு சடுதியாக விலை குறைய போகுது. என்ன மாதிரி அது நடக்குமா? என்ன மாதிரி உங்களோட வாகன அனுபவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்பா தாத்தா கூடி என்ன மூன்றாவது தலைமுறையாக வாகன நாலாவது தலைமுறை என்ன நாலாவது தலைமுறையாக வாகன வியாபாரம் செய்றீங்க.
நாலாவது இன்னைக்கு சாரி
உங்களோட அனுபவம் என்ன?
என் தனிப்பட்ட கருத்து என்னன்னா, தனிப்பட்ட கருத்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ ரீசென்ட்லி என்ன வாகன விலை குறைவுன்னு சொன்னா, ஜப்பான்ல வாகனம் வந்து ஜப்பான் நாட்டில் வாகன விலை குறைஞ்சிருக்கு.
ரெண்டா ஜென் அந்த நாட்டின்
அவங்களோட அது இதாக இருக்கனால இப்போ அங்கே வாகனம் விலை குறைஞ்சிருக்கு.
ஜெனுண்ட பெருமதி வந்து குறைஞ்சதால
அப்போ ஆல்ரெடி நிறைய பேர் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கால 10 லட்சம் எல்லாம் நிறைய இதுல பார்த்தேன் 10 லட்சம் 15 லட்சம் குறையுது குறையுதுன்ற.
அதாவது வந்து 1 கோடி வாகனத்துக்கு தான் வந்து 10 லட்சம் குறையும் அப்படியே.
ஓ, சாதாரணமாக ஒரு 50 லட்சம் வாகனத்துக்கு 10 லட்சம் குறைய வாய்ப்பு நல்லா குறைவேணா.
அதுதான் அதான்
அப்போ நெக்ஸ்ட் திங் என்னன்னா புது வாகனம் விலை குறைஞ்சிருக்காங்க எங்க ஜப்பான்ல.
ஜப்பான்ல.
அது ஒரு திங். அப்போ ஜப்பான்ல இம்போர்ட் பண்ணும்போதுனா 5 வருஷத்துக்கு உட்பட்ட வாகனம் மட்டும் எங்களுக்கு இம்போர்ட் பண்ண முடியும். 2025ல இருந்து 20க்கு தான் இம்போர்ட் பண்ண முடியும்.
ரைட் ரைட்
இப்போ அப்படி இருக்கும்போது அதுல கொஞ்சம் விலைகள் வித்தியாசப்படலாம் இல்லையா? தனிப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னா சில பேரை இங்க வந்து பார்த்துட்டு 2018 வாகனங்கள் வந்து 1 கோடிக்கு மேல இருக்க வாகனங்கள் கொஞ்சம் அடிப்படலாம், தனிப்பட்ட கருத்து.
ரைட் ரைட்
அடுத்தது வந்து பழைய வாகனங்கள் ஆகக்கூடிய வாகனம் கொஞ்சம் அடிப்படை வாய்ப்புகள் குறைவு தானே. ஏன்னு சொன்னா மக்களுக்கு வந்து எல்லாரும் புது வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாத்துக்கும் இருக்காது. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் பழைய வாகனம் சாதாரணமாக ஒரு 50 லட்சமா இருக்கணும், 60 லட்சமா இருக்கும், அந்த வெஹிக்கிள் போகக்குள்ள வாய்ப்புகள் நல்லாவே குறைவு தான்.
பெருசா
பெல்டோ வாகனம் வந்து விலை குறைஞ்சிச்சுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தாங்க. அந்த டைம் என்னன்னா பிஒய்டியில் வந்து ஒரு வெஹிக்கிள் ஒன்று இறக்கியிருந்தாங்க. அது வந்து 58 சம்திங் 58க்கு மாதிரி ஒரு வாகனம் வந்தது.
ம்
14 என்ன செய்வாங்க, 40 லட்சத்துக்கு கொடுத்து ஒரு பழைய வாகனம் போகிறதுக்கு சிலவங்க புதுசு போவாங்க.
பிவைடி
ஆனால் பிஒய்டியில் இப்போ கொஞ்சம் நிறைய சிஸ்டம் இதாகி நிறைய வாகனம் ரிட்டர்ன் ஆயிருக்கேன்.
எலக்ட்ரிக் தானே அது. ரைட்.
அப்படி இருக்கும்போது என்ன தனிப்பட்ட கருத்து, வாகன விலை குறையிறதுக்கு சாத்திய கூறு பழைய வாகனங்கள் குறைய ஒரு சில மாற்றங்கள் வரலாம்.
பழைய வாகனமாக புதுசுல மாற்றம் வந்தாலும் பழைய வாகனங்கள்ல பெரிய மாற்றம் வராது.
இனி வரப்போற வாகனங்கள்ல வாகன விலை மாற்றங்கள் வரும். அதுக்குன்னு சொல்லி இப்போ ஆல்ரெடி இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கவங்க அவங்க வாகன விலை குறைப்பாங்களான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கறது அவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் இல்லை. அவங்க எப்படியுமே எந்த வாகன வியாபாரம் இருக்கணும், ஒரு மேக்சிமம் ஒரு 1 லட்சமா இருக்கணும், 2 லட்சமா இருக்கணும், அப்படி லாபங்களை செய்வாங்க. 10-15 லட்சம் செய்யறது குறவு சான்சஸ் குறைவான என்ன தனிப்பட்ட கருத்து.
ரைட் ஓகே. அது பெரிய மாற்றங்கள் பழைய வாகனங்களில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படாது.
மாற்றங்கள் ஏற்படாது பழசுல. புதுசுல வந்து இனி வரப்போற வாகனங்கள் கொஞ்சம் குறைவா வரும். அதுக்குன்னு சொல்லி பெரிய அமௌண்ட் பார்க்கறது அவ்வளவு பெருசா இருக்கு சான்சஸ் குறைவு.
சரி, ஓகே, மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே.
நன்றி.